அவருடைய வேலை ஒரு மனுஷன் வியாதியா இருக்கும்போது சுகத்தை கொடுப்பது அவருடைய அன்பு.
ஆமென்.
அல்லேலூயா. அந்த அளவில்லாத அன்பினால தான் தன்னுடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே நமக்கு என்ன பண்ணாராம்?
அல்லேலூயா. ஆமென்.
தந்தருளினார். அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அந்த அன்பு மகா பெரிய அன்பு. அந்த அன்பை தேடி வரும்போது நிச்சயமாய் நம் வாழ்க்கையில என்ன பண்ண முடியும்? ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள
முடியும்.
ஆமென்.
முடியும். நம்முடைய மன விருப்பங்களை அவர் என்ன பண்றாரா? அறிந்து இருக்கிறார்.
அறிந்திரு.
அல்லேலூயா. நம்ம என்னத்தை கேட்கிறாரு அவர் நம்ம கிட்ட? ஆஸ்தி எல்லாம் வித்துன்னு வந்து என்ன பண்ண, என் பாதத்துல போடு அப்படின்னு சொல்றாரா?
ஆமென்.
எதையுமே கேட்கலையே. அந்த இடத்துல வந்து என்ன பண்ணு, அவனை அவனிடத்துல என்ன கேட்டாங்க? நீ ஃபீஸ் கொடுத்துட்டு தான் அது உள்ள இறங்கணும்னு சொன்னாங்களா? இல்லை, அது உள்ள போய் இறங்கினா சுகம் உனக்கு.
சுகம்.
அது போலதான் நம்ம இடத்துல ஆண்டவர் என்ன கேட்கிறாரு? ஆண்டவர் சமூகத்துல வந்து உட்காரு, ஆண்டவர் சமூகத்துக்கு வா, என் வார்த்தையை கேள்.
ஆமென்.
வேற ஒண்ணுமே ஆண்டவருக்கு நம்ம என்ன பண்ண போறது இல்ல, கொடுக்க போறது கிடையாது.
கேட்கல.
வேற எங்கன்னா ஒருவேளை ஹாஸ்பிட்டலுக்கு போனா அங்க என்ன பண்ணோம்? பண முடிப்போடு தான் போனோம். நான் இலவசமா கொடுக்குறேன், அல்லேலூயா, இலவசமா சுகத்தை கொடுக்குறேன்னு சொல்லி அழைச்சாலும் நமக்கு என்ன இல்லை, அந்த இடத்துல இலவசமாய் பெற்றுக்கொள்கிற இடத்துக்கு நம்ம போறதுக்கு நமக்கு என்ன இல்லை,
அல்லேலூயா. ஆமென்.
மனசு.
மனசு இல்லை. ஒருவேளை இந்த இடத்துல போனா சுகம் கிடைக்குது, அங்க என்ன போனா 2 லட்சம் 3 லட்சம் செலவு பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்றோம்?
ஆமென்.
கடனை உடனே வாங்கி பணத்தை திரட்டி வச்சிருந்தோம்னா அங்க போகணும்னு நினைக்கிறோமே தவிர, நம்ம ஆண்டவர் இலவசமா எல்லாவற்றையும் செய்கிற தேவன் என்பதை அறிந்தும் அவரை தேடுவதற்கு நமக்கு என்ன இல்லை,
ஆமென்.
மனசு.
மனசு இல்லை.
மனசு.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்றைக்கு ஆண்டவர் கேட்கிற, ஆண்டவர் சொல்ற ஒரே வார்த்தை, நம்ம என்ன பண்ணுவோம்? ஆண்டவரை தேடுவதற்கு விரும்ப வேண்டும். அல்லேலூயா. நம்ம எந்த காரியத்துல குறைவுள்ளவர்களா இருக்கிறோமோ அந்த காரியம் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்று நமக்கு முழு மனசு வரணும்.
அல்லேலூயா.
நம்ம வாழ்க்கையில ஏன் பிரச்சனை பிரச்சனைனாக்கா இது தீரணும், நம்ம என்ன பண்றது இல்லையா, முழு மனசா செயல்படுறது இல்லை. ஏன் பிரச்சனை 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 பிரச்சனை, வியாதி வியாதி வேதனை வேதனைன்னு சொல்லிக்கொண்டு மேலோட்டமாய் சொல்லிக் கொள்கிறோமே தவிர, அப்போ அதுக்கு முழுமையான பிரச்சனைக்கு தீர்வை நம்ம என்ன பண்றது இல்ல, எடுக்கிறது இல்லை. அதனால தான் நம்ம இடத்துல என்ன இல்ல, பிரச்சனை மாறுறது இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப என் பையனுக்கு கூட அடிபட்டுச்சு. அவன் என்ன பண்ணான், வலி வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு சுத்துவானே தவிர அதுக்கு மருந்தும் போட்டுக்க மாட்டான், மாத்திரையும் சாப்பிட மாட்டான். ஆனா என்ன பண்ணுவான், வலிக்குது வலிக்குது வலிக்குது. அது உள்ள இருக்கிற காயங்களை ஆற்றணும்னாக்கா அதை என்ன பண்ணுவான், கிளீன் பண்ணி அது. ஆனா அதை என்ன பண்ண மாட்டான், அதை செஞ்சுக்கவே மாட்டான். ஆனா என்ன பண்ணுவான், என்னால கால் கீழே வைக்க முடியல, வலி வலி. அதனால தான் ஏன்னா பிரச்சனைக்கு தீர்வு செஞ்சாதான் அந்த பிரச்சனை மாறும்.
மாறும்.
அது போலதான் நம் வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் துக்கங்களையும் சுமந்து கொண்டு நம்ம இருந்த நிலைமையில இருப்போம்னு நினைக்கிறோமே தவிர நம்ம அந்த பிரச்சனைக்கு தீர்வுகளை பெற்றுக்கொள்ளணும்னு நம்ம என்ன பண்றது இல்லை, விரும்புகிறது இல்லை.
ஆமென்.
அதனால தான் நம்ம வாழ்க்கையில இன்னும் நம்ம என்ன பண்ண பெற்றுக்கொள்ள அதிசயங்களை நம்மளால என்ன பண்ண முடியல, பார்க்க முடியவில்லை.
காண முடியும்.
அநேக காரியங்களை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மனசுக்குள்ளேயே உட்கார்ந்து அழுது கொண்டு இருப்போம். ஐயோ எனக்கு யாருமே இல்லையே, என் வேதனை இவ்வளோ கொடிதா இருக்கிறதே.
ஆமென்.
அவன் என்ன பண்ணிப்பான், இதெல்லாம் ஒரு பக்கம் கிடைச்சாலும், 38 வருஷமா வியாதிஸ்தன் இவெல்லாம் இதெல்லாம் கிடைச்சாலும் அவனுக்குள்ள ஒரு வேதனை என்ன பண்ணி கொண்டிருக்கும் இருந்து, ஐயோ நம்ம இவ்வளோ நாளா வியாதியா இருக்கிறோமே, இவ்வளோ நாளா கஷ்டப்பட்டுக்கிறோமே, என்னை பார்க்கறதுக்கு யாருமே இல்லையே. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்றாங்க, யாராவது வந்து கூட வந்து இறக்கி விட்டு என்ன பண்றாங்க அவங்கள சுகம், எனக்கு யாருமே இல்லை அப்படி அவனை எத்தனை நாள் வேதனைப்பட்டிருப்பான். அந்த வலிகள் அவனை என்ன பண்ணியிருக்கும், வேதனைப்படுத்தி இருக்கும். அப்போ அவனுடைய மனசு என்ன பண்ணியிருக்கும், அவ்வளோ வலியா இருந்திருக்கும். ஐயோ நம்மளுடைய நிலைமை, நம்ம எதற்காக பிறந்தோம் இந்த உலகத்துல, இப்படி உக்காந்துக்கிறதுக்கு தானே, ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம் பிறந்தோம், எதற்காக என் தாயின்னு என்ன பண்ணாங்க பெற்றெடுத்தாங்க. இப்படிலாம் எத்தனை 38 வருஷமா ஒரு வியாதினா அவன் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா வேதனைப்பட்டு கலங்கி அதே இடத்துல உட்காந்தானே தவிர முன்னாடி போகணுன்ற எண்ணம் அவனுக்கு என்ன பண்ணல. அல்லேலூயா. கொஞ்சம் கொஞ்சமா போனாலும் அந்த இடத்துல அது பக்கத்துல போய் உட்காந்து நம்ம என்ன பண்ணலாம், வரும்போது டக்குன்னு இறங்கிடலாம் அப்படின்னு கூட அவன் என்ன பண்ணல, விருப்பப்படல, அதுக்குண்டான முயற்சி அவன் எடுக்கல. அதனால தான் ஆண்டவர் வந்து கேட்டார், நீ சுகமாக விரும்புகிறாயா? இது நம்ம வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, வந்திருக்கிறார். நிச்சயமாகவே ஆண்டவர் ஒரு சுகத்தை கொடுக்கும், நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்பிக்கை என்ன பண்ணாது, அவரை நம்புகிற ஒருவருக்கும் என்ன பண்ணாது, ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு, கைவிடவே மாட்டாரு. ஆனால் அவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இவன் சொன்னது மேல எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஆண்டவர் யார் என்பதை நம்ம அறிந்து கொள்ள நம்ம என்ன பண்ணுமா, விரும்பணுமா. ஏன்னா இது கடைசி காலம். அல்லேலூயா. அப்படி வருகை ரொம்ப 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 சமீபமா இருக்கிறது. அல்லேலூயா. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் எப்படி இருக்குதான், சமீபமா இருக்கு, ரொம்ப சமீபமா இருக்கு. அவர் வாசல் அருகே வந்து நின்று இருக்கார். எப்ப வேணாலும் என்ன பண்ணலாம், அவர் உள்ள வருவார். அல்லேலூயா. அவர் வந்துட்டார்னா நமக்கும் அவருக்கும் கேப் எவ்வளவு தெரியுமா, ஒரு இன்ச் கேப். அவர் கதவுக்கு அந்த பக்கம் இருப்பார், நம்ம கதவுக்கு இந்த பக்கம். அல்லேலூயா. அந்த கேப்பை மாற்றணும்னா ஆண்டவர் சமூகத்தை நம்ம என்ன பண்ணணும், ஓட வாஞ்சிக்கணும். முதல்ல விருப்பம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு காரியத்தை செய்யணும், ஒருத்தரை பார்க்கணும், ஒருத்தரை தேடணும்னாக்கா நமக்கு முதல்ல என்ன ஒண்ணு, இருதயத்துல விருப்பம் இருந்தாதான் நம்ம அந்த காரியத்தை வாஞ்சியா செய்வோம். அல்லேலூயா. எனக்கு அந்த ஆண்டவர் அந்த விருப்பத்தை தான் எதிர்பார்க்கிறார். அந்த மனம் வாஞ்சையை தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. அந்த வாஞ்சையோடு யாரெல்லாம் ஆண்டவர் சமூகத்துக்கு வர்றாங்களோ நிச்சயமா ஒரு விடுதலையை பெற்றுக்கொண்டு தான் என்ன பண்ணுவாங்க, போவாங்க. அது ஆண்டவரை தேடின பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போனதா சரித்திரமே இல்லை. அல்லேலூயா. இன்றைக்கு மிக ஒரு விருப்பத்தை நம்ம என்ன பண்ணோம், இருதயத்துல உண்டாங்க. ஆண்டவரே, நான் இன்றைக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன், இந்த ஆலயத்தில் நான் போவேன், நான் சுகத்தை பெற்றுக்கொள்வேன், நான் இழந்த எல்லாவற்றையும் நான் பெற்றுக்கொள்வேன், என்னுடைய கஷ்டங்களை மாறும். நான் ஆண்டவர் சமூகத்துல வந்து என்ன பண்ணுவேன், ஆண்டவர் வார்த்தையே கேட்பேன். அநேகருக்கு நான் சாட்சி. என்னை கேள்வி கேட்டவர்களாம், நீ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாயே, உன் நிலைமை இப்படி இருக்குது, நான் ஏன் ஏற்றுக்கொண்டோம் என்று கேட்கிறவருடைய வாய்கள் எல்லாம் அடைக்கப்படும். அல்லேலூயா.
நம்மை பார்த்து அவர்கள் ஆண்டவரை தேடி அவங்க என்ன பண்ணுவாங்க? நாம அவர்களுக்கு சாட்சியா நிற்கிற நாட்கள் வந்து கொண்டிருக்குது. அப்போ முதல்ல அவங்களுக்கு நம்ம சாட்சியா நிற்கணும்னா நாம முதல்ல ஆண்டவரை தேடுற விதத்துல தேடணும். ஹல்லேலூயா. அதனால தான் நம்மை பார்த்து ஒருத்தர் சொல்றாங்க, நீ எல்லாம் கிறிஸ்தவங்களை ஏற்று, நீ எல்லாம் எப்படி இருக்கிற, நீ சுகமா இருக்கிறாயா, நீ வசதியா, நீ கஷ்டப்படாம இருக்கிறியா, நான் ஏன் ஏத்துக்கணும்னு அப்படி நம்மளை பார்த்து கேட்கிறான்னாக்கா குறை யார்கிட்ட இருக்குது? நம்ம ஆண்டவரை தேடுகிற விதத்துல தேடணும். ஹல்லேலூயா. அப்ப நாம தேடணும்னா நம்மை பார்க்கிறவர்களும் ரட்சிக்கப்படுவார்கள். நாம அவர்கிட்ட சொல்லலாம், எனக்கு இயேசு சுகம் கொடுத்தார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அவன் போய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து சொன்ன உடனே உடனே யூதருக்கு போய் சொல்றான், எனக்கு சுகத்தை கொடுத்தவர் யாரு? இயேசு.
இயேசு.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அவன் எங்க இருக்கிறான்? தேவாலயத்துல இருக்கான். ஹல்லேலூயா. சுகத்தை பெற்றுக்கொண்டு எங்க போனானா? தேவாலயத்துக்கு போனான். அப்ப தேவாலயத்துக்கு போய் அவர் யார் என்பதை அறிந்து கொண்டான். அப்ப தேவாலயத்துக்கு போகும்போது அந்த இடத்துல இருப்பவர் யார் என்பதை நாம என்ன பண்ணலாம்? ஈஸியா அறிந்து கொள்ளலாம்.
கண்டுபிடிச்சு.
ஏன்னா அவருடைய இடம். ஹல்லேலூயா. ஆண்டவர் வாசம் பண்ணுகிற ஸ்தலம் தேவனுடைய.
ஹல்லேலூயா.